வள்ளல் பெருமான் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் சமரச சன்மார் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற ஒரு சங்கத்தை நான் வள்ளலார் உட்பட நாற்பது நாற்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள் சேர்த்து ஒரு சங்கத்தை நடத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் பார்வதிபுரம் மக்களிடமிருந்து எண்பது காணி நிலத்தை தானமாக பெறுகிறார். ஏனென்றால் தர்மசாலை, அது பசிப்பிணியை போக்குவதற்காக வேண்டி தர்மசாலை அமைப்பதற்கும் ஞான சபை அமைப்பதற்கும் அவர் எண்பது காணி வாங்கினார். அந்த ஞான சபை என்பது எண்கோண வடிவில் அவர் அமைத்தார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பூசம் பார்க்க இருக்கின்ற பக்தர்கள் எல்லாருமே ஒரே திசையில் பார்க்க முடியாது. தனக்கு பின்னாலே லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். அப்பொழுது வந்து அவருக்கு இடையூறாக இருக்கும். அதனால் எண்கோண வடிவில் கட்டி அந்த எட்டு கதவுகளையும் திறந்து அதில் ஜோதி பார்க்கறதுக்கு அவங்க ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்திற்காக அதை செய்தார். அதோடு இல்லாமல் நடரா வல்ல நடராஜர் வந்து அங்கே நடனம் புரிகிறார். அது நடனம் புரிகின்ற இடம். அதனால தான் வருவார் அழைத்து வாடி வல்ல வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் எல்ல வரமே என்று கூறினார். தர்மசாலை ஞான சபை அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த எண்பது காணி நிலம் தற்பொழுது இல்லை, அறுபத்தஞ்சு ஏக்கர் தான் இருக்குது. அதே எண்பது காணி நிலம் என்பது நூற்றி அஞ்சு ஏக்கர். எண்பது காணி நிலத்தில் அறுபத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. நாற்பத்தஞ்சு நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பால் ஆக்கிரமித்து இருக்கிறார்கள். அந்த அறுபத்தஞ்சு ஏக்கரிலே ச சர்வதேச மையம் அமைப்பது என்று அக்கட்டிடங்களை கட்ட இருக்கிறார்கள். அப்படி அந்த கட்டடம் கட்டும்போது யாத்திரைகளுக்கு வந்து இடையூறாக இருக்கும். ஆகவே இது சர்வதேச மையம் என்பது பக்கத்தில் இருக்க அதை மாற்று இடத்தில் மாற்றி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கோரிக்கை. அதை வலியுறுத்தி தான் கடலூரிலே இங்கே வந்து உண்ணாவிரதம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதாவது தமிழக அரசு வந்து இதை கவனத்தில் கொண்டு இதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, இப்போ வந்து இந்த நூற்றி ஆறு ஏக்கர் இப்போ யா எங்கெங்க இருக்குங்க? இப்போ
இப்போ நூற்றி ஏக்கர் நூற்றி ஆறு ஏக்கர் என்பது அறுபத்தஞ்சு ஏக்கர் அது நெய்வேலி சாலைக்கும் தென்புறம் உள்ளது. நாற்பது ஏக்கர் என்பது அது நெய்வேலி சாலைக்கு வடபுறம் உள்ளது,
இப்போ வடபுறம் இருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்கு.
ஆக்கிரமிப்புல இருக்குது. அதாவது வடபுறம் இருக்கிறது மங்கம்மா சத்திரம், ஏற்கனவே வந்து மங்கம்மா சத்திரம்னு ஒரு இடம். அதுக்கடுத்து விசாலாட்சி அம்மையார் தவச்சாலை, அது அருப்பா பாடசாலை அப்படி இருந்தது. அதுக்கடுத்து பெருமாள் செட்டியார், இந்த இடங்கள் இது ஆக்கிரமிப்புள் உள்ளது.
இப்போ அதை மீட்டாலே போதுமே.
ஆ அதை மீட்டாலே வந்து அது சர்வதேச மையத்துக்கு இடம் தேட வேண்டிய அவசியம் இல்லை, அதிலே செஞ்சுக்கலாம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.